நெல்லை மாவட்ட பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் சார்பில் உலகில் உள்ள அனைத்து இல்லங்களுக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இறைவனின் இனிய ஞானத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்ற தொண்டின் அடிப்படையில் ஆலயங்கள் தோறும் சென்று மக்களுக்கு ஆன்மீக ஞானத்தை அன்புடன் கொடுத்து கொண்டிருக்கும் நமது ஆன்மீக சகோதரி பிரம்மகுமாரி புவனேஸ்வரி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்துவார்கள்.
ஓம் சாந்தி. அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இப்ப நாம எல்லாருமே வந்து உடலுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கோம். கோவில்கள்ல போய் உடலுக்காக தான் தேடிக்கிட்டு இருக்கோம். தன்னுடைய உடல், நம்மை சார்ந்த அனைவரினுடைய உடல்களை அதுக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம். உயிர் இருந்தால்தான் அந்த உடல் கூட இயங்கும். நல்லா சிந்தனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ உடலுக்காகவும் உழைக்கணும், உயிருக்காகவும் உழைக்கணும் இல்லையா? எத்தனை பேருக்கு அது அதுக்காக ஒரு உழைப்புங்கிறதே தெரியல, உழைக்கணும்னே தெரியல. ஏன் தெரியல? இப்ப இறைவனே வந்து சொல்லி கொடுக்கிறார், இறைவா இறைவான்னு எல்லாரும் சொல்றீங்க. ஆனா இப்போ இறைவன் இப்ப முன்னாடி இருக்கார். சங்கருக்கு மூணாவது கண்ணை திறந்தது போல நம்முடைய ஒவ்வொரு மூன்றாவது கண்ணையும் திறப்பதற்காக இறைவனே கீழே இறங்கி வந்திருக்கிறார். இறைவனை தேடி யாரும் அலைய வேண்டாம். மூணாவது கண்ணை திறந்தாலே இறைவன் தெரிந்து ஓடி வர ஆரம்பிச்சிடும். வள்ளலார் சொன்னார், கடை விரிப்பேன் கொள்வார் இல்லை, கடைசியாக வெள்ளையாடை உடுத்தியவர்கள் வடக்கே இருந்து வருவாங்க, அப்போ இறைவனை பார்ப்பீங்கன்னு சொன்னாங்க. இப்போ இறைவனை எல்லாரும் பார்க்கலாம், அனுபவத்துல சொல்றேன், யார் வேணாலும் வரலாம்.
இப்ப இந்த முக்குடல்லையே வந்து இருக்குது. ஒவ்வொரு மனிதனும் தேவதையாகலாம். இதனுடைய எய்ம் ஆப்ஜெக்டிவ் அதுதான். அப்ப நாம ஒவ்வொருத்தரும் தேவதையாகணும் முத்துமாலை அம்மாள் போல. ஆகணுமா வேண்டாமா? ஆகணும்ல. எல்லாரும் சிவனை நினைங்க, அம்பாள் போல ஆயிடலாம். அதுக்கு கூட நிறைய இருக்குது பவர்கள். அந்த அம்மாவுடைய பவர் மாதிரி ஒவ்வொருத்தரும் பவரையும் அடையணும். இப்ப நாம வந்து இதுக்காக வர செஞ்ச பாவத்தை அழிச்சிட்டு இனி பாவம் பண்ணாம இருக்கக்கூடிய எப்படி? அது மட்டும் இல்ல, அந்த அம்பாள் போல சக்தியும் அடையணும். அடையணுமா வேண்டாமா? அடையணுங்களா? அதனால நாம எல்லாருமே என்னவா ஆகணும்? மனிதனும் தேவதையாகலாம். அந்த தேவதா நிலையை இங்கேயே அடையலாம். நம்முடைய கோவில் கூட இங்குதான் இருக்கு. இப்ப நாம என்ன பண்ணணும்? எல்லாரும் அந்த தேவதா நிலையை அடையணும். அந்த சிவனை நினைச்சு அடையணும். அதனால எல்லாரும் என்ன பண்ணணும்? டெய்லி வீட்டுல விளக்கேற்றி வச்சு நமக்குள்ளே இருக்கக்கூடிய தீபத்தை பிரகாசப்படுத்தணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த தியானத்துல நான் இறைவனே வந்து குருவாக இருந்து, சத்குருவாக இருந்து சொல்லிக் கொடுத்தார். மனித குரு அல்ல, இறைவனே குருவாக வந்து வந்திருக்கிறார். இப்போ இப்ப இறைவனே வந்து எல்லாமே அனுபவத்துல சொல்றார். இறைவனே சத்குருவாக வர்றாரு. அவரே வந்து நமக்கு இது எல்லாமே சொல்லிக் கொடுக்கிறார். இன்னும் ஒரு பதினோரு வருஷத்துல உலகத்துல எந்த நாடும் இருக்காது, பாரதம் மட்டும் இருக்கும், டெல்லி மட்டும்தான் இருக்கும். வந்து கிருஷ்ணர் பிறந்து நாராயணன் ஆகி ஆட்சி பண்ண போறாரு. எல்லாரும் எழுதி வச்சுக்கலாம். அப்ப நாம கூட ஒரு கிருஷ்ணன் அவுட் ஆயிட்டு அடுத்த கிருஷ்ணன் நாம இருக்கணும்னு கூட நாம நினைக்கணும். அதனால அப்படிப்பட்ட ஒரு நிலை வருவதற்கு முன் நாம வந்து இறைவனை தெரிய வேண்டும். அது கூட இறைவனே வந்து ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு கீதை கிளாஸ் வச்சு, சிவகீதை கிளாஸ் வச்சு தொடங்கி இருக்கிறாரு. நீங்க இந்த முக்குடல்லையே இருக்குது, நீங்க எல்லாருமே கேட்கலாம். எல்லாருமே வந்து இந்த தேவதா நிலையை அடையணுங்கிறத நான் இப்போ வந்து அனைவரிடம் கேட்டுக்கொள்கிறேன்.